லாங் டிரைவ் போறேன்னு சொன்னா நீ கூட வான்னு அர்த்தம். நீ போயிட்டு வான்னு சொன்னா கோவப்பட தானே செய்வா.
அது ஒரு டேரக்டா சொல்லியிருக்கலாம்ல.
டேய், பொண்ணுங்க எதையும் டைரக்டா சொல்ல மாட்டாங்கடா, நீ தான் புரிஞ்சுக்கணும்.
எனக்கு எப்படி தெரியும்? டைரக்டா சொன்னா தானே தெரியும்.
சொல்றேன் கேட்டுக்க. என் மூஞ்சிலே முழிக்காதுன்னு சொன்னா என்னை சமாதானம் பண்ணுன்னு அர்த்தம். ப்ளீஸ் தயவு செஞ்சு போயிடுன்னு சொன்னா நீ போய்தான் பாருன்னு அர்த்தம்.
ம்
என்னைக்காவது அவ கால் பண்ணி ஏன் எனக்கு காலே பண்ணலன்னு கேட்டா, மவனே நீ செத்த, நான் யாருப்பா உனக்கு கேட்க அப்படின்னு சொன்னா ஏன் இது முன்னாடியே என்கிட்ட சொல்லலைன்னு அர்த்தம்.
ம்
உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொன்னா எப்ப என்னை வந்து பார்க்க போறேன்னு அர்த்தம். நீ கால் பேசும்போது நீங்க போய் தூங்குங்கப்பா அப்படின்னு சொன்னா நீ காலை கட் பண்ணிடுறியான்னு அர்த்தம்.
இவ்வளோ இருக்கா?
இன்னும் நிறைய இருக்கு,
இன்னுமா?
கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன்.
தெய்வமே, இனி எப்பவும் நீ தான் எனக்கு.